எல்லோருக்கும் வணக்கம் முதல்வர் ஐயாவுக்கும் அவர்களுக்கும் தெலுங்கானா முதல்வரையாவுக்கும் அப்போ நம்ம டிசிஎம் அந்த வார்த்தையை சொல்லும் போதே மாமன் உதயசா அமைச்சர் பெருமக்கள் எல்லாருக்குமே என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப என்ன சொல்கிறதுனா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தலைப்புன்னு கேட்டபோதே வந்து அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல தான் நான் வந்தேன் வாழை ரிலீஸ் ஆனப்போ அப்போ வந்து திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு எனக்கு இன்றைக்கு சிஎம் வந்து படம் அமெரிக்காவில் இருக்காரு உங்களுக்கு கால் பண்ணுவாருன்னு சொன்னாங்க அப்போ எனக்கு கால் பண்ணி அது வெயிட் பண்ணேன் ஏன்னா என்னோட எல்லா படங்களுக்குமே அவர் கால் பண்ணி பேசியிருக்காருட்ட வாழைக்கு நான் ஸ்பெஷலாக வெயிட் பண்ணேன் ஏன்னா அவங்க தமிழ்நாட்டோட முதல்வர் ஒரு வாழை மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லுவாரு அப்படிங்க வெயிட் பண்ணேன் அமே கால் வந்துச்சு அவர் பேசுனார் என்கிட்ட அன்றைக்கு அந்த படம் அந்த படம் எடுப்பதற்கான நோக்கம் அல்லது அந்த படம் எடுக்க படம் அந்த அந்த கதை நிகழ்ந்த காலகட்டத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு மனநிலை இருந்துச்சுல அதோட உச்சமாக வந்து அந்த சிஎம் அந்த பையன்கிட்ட அந்த சின்ன பையன்கிட்ட சிவனஞ்சான்கிட்ட பேசினா எப்படி இருக்கும் அந்த ஃபீல்டு இருந்துச்சு அதை உணர முடிஞ்சு ஏன்னா கிட்டத்தட்ட கண்ணீர் சொட்டின மாதிரி ஒரு ஃபீல் தான் ஏன்னா அதில் அந்த படத்தில் வந்து ஒரு சீன் இருக்கும் முக்கியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட நான் என்னைக்காவது ஒரு நாள் அது எங்கேயாவது பதிவுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் அது என்ன அப்படின்னா அந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தான் நான் வந்து வாழை ஷூட் பண்ணும்போது அந்த பையன் வந்து பசியில் வந்து வாழைப்பழம் திருடுவான் நான் முத முதல்ல திரு திரு திருட்டு பழக்கத்தை கற்றுக்கிட்டது பசியில் தான் கற்றுக்கிட்டேன் நான் திருட ஆரம்பித்தது வாழைப்பழத்தை தான் முதல்ல திருடுனேன் அது எப்போ என்னோடய ஸ்கூலுக்கும் என் வீட்டுக்கும் நாலு கிலோமீட்டரு இருக்கும் டெய்லி நாலு கிலோமீட்டர் நடந்து போவேன் நாலு கிலோமீட்டர் நடந்து வருவேன் அன்னைக்கு வீட்டில் அம்மா அப்பாக்கெல்லாம் சமைக்க அம்மா அப்பாவே இருக்க மாட்டாங்க ஏன்னா காலையில் நான் எந்திக்கும் போதே போயிடுவோம் வேலைக்கு போயிடுவாங்க பசியோடு தான் ஸ்கூலுக்கு போவோம் திருப்பி பசியோடு தான் வீட்டுக்கு வருவோம் இதுக்கு இடையில் நாங்கள் கற்றுக்கிட்டது தான் இந்த வாழை தோட்டத்துக்குள்ள புகுந்து அந்த வாழை மரங்களில் பழங்களை பிச்சு சாப்பிட்றது தான் எங்களோட டெய்லி உணவாகவே இருக்கும் காலையிலேயே அதான் சாப்பிடுவோம் ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு நான் நாலு கிலோமீட்டர் நடக்கணும் அந்த நாலு கிலோமீட்டரில் எப்படியாவது பசங்கள் எல்லாரும் உள்ள வாழை தோட்டத்துக்குள்ள புகுந்து யார் யாருக்கு எவ்வளோ சாத்தியப்படுமோ அந்த வாழைப்பழங்களை சாப்பிடுவோம் பசிங்கிறது பெரிய போராட்டமாகவே இருக்கும் பசியால் படிப்பு நிப்பாட்டினவங்க நிறைய பேர் என் கூட படித்த நிறைய பேர் படிப்பு நிப்பாட்டினவங்க நிறைய பேர் பசி என்னன்னா அன்னைக்கு ரொம்ப இருக்கும் பள்ளிக்கூடம் அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு திரும்பி வர முடியாது அதுக்கப்புறம் அந்த காலை உணவு திட்டம் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி நிறைய விஷயம் அந்த செய்தி வந்த அன்னைக்கு நான் அடைந்த அளவுக்கு மகிழ்ச்சியே கிடையாது ஏன்னா அதை நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ இது விஷயமா இருந்துச்சு எனக்கு அந்த ஓக திட்டத்துக்காக எவ்வளோ நன்றி சொன்னாலே என்னால் அன்றைக்கு அன்னைக்கு அன்றைகள் அது எப்படி சொல்கிறதே தெரில ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு பாச்சலாம் நான் பார்க்குறேன் என் கூட படித்து படிப்பு தொடர முடியாமல் போனால் அத்தனை பேர்த்துக்குமே எனக்கு ஒரு பெரிய அழுகையாக இருந்திருக்கும் அதுக்காக ரொம்ப நன்றி ஐயா அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறையை விட கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷாக சொல்லணும் ஒன்று பள்ளிக்கூடத்தை நான் பயப்படுற விஷயம் நான் பள்ளி படித்த திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன் அதனால சொல்கிறேன் பள்ளிக்கூடத்துக்குள்ளே நான் கற்றுக்கிட்டது முழுக்க முழுக்க பள்ளிக்கூடத்தில் மீற முடியாத தாண்ட முடியாத ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது சாதிய உளவியல் தான் அதை மீற முடியாமல் அதை கஷ்டம் அதுக்குள்ளே அடங்கவும் முடியாம அதுக்குள்ள அடங்கவும் முடியாமல் நான் பட்ட கஷ்டம் ஜாஸ்தி அதை இன்னைக்கு பள்ளிகளுக்குள்ள சமூக நீதிங்கிற வார்த்தையும் சமத்துவங்கிற வார்த்தையும் ஓங்கி ஒழிக்க வைக்கக்கூடிய செயலை வந்து நம்ம கல்வி செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் ஏன்னா தொடர்ந்து யார் மூலமாவது எதன் மூலமாவது அதை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட அதில் ஒரு பெரிய பாச்சலாக நான் பார்க்கறது பள்ளிக்கூடங்களில் இருந்தக்கூடிய சாதி பெயர்களை அகற்றுனது அதுக்கப்புறம் இது ஒரு முக்கியமான விஷயமா பள்ளிக்கூடமே எங்கள் பள்ளிக்கூடம் தான் தெரியுமா சொல்லியிருக்காங்க என்கிட்ட அப்படி அத்தனையும் ஒழிச்சு கட்டி இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை இன்னொரு அறிவு யுத்தமாக மாற்றின பங்கு கல்வித்துறை செஞ்சிருக்கு அதுக்கு கோடான கோடி நன்றிகள் அப்போ விளையாட்டுத்துறை விளையாட்டுத்துறை வந்து உதய் சார் வந்து மினிஸ்டர் ஆஃபான்னு கேள்வி மினிஸ்டர் ஆப்பான் சார்னு சொல்லும் போது நான் என்ன சார் துறைன்னு கேட்டேன் சார் விளையாட்டுத் துகை அப்படின்னாரு உண்மையாகவே அது அவருக்கு வந்து அவருக்கு விளையாட்டு பயங்கரமாக பிடிக்கும் மாமனன் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து கிரிக்கெட் பார்த்துட்டே இருப்பாரு கேபட் எதையாவது பேசிக்கிட்டே இருப்பார் இன்றைக்கி அவர் வந்ததுக்கப்புறம் விளையாட்டு சார்ந்த விஷயங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது அதை ரொம்ப எளிமையாக மா அதோடய ரூட்டை வழியை பாதையை ரொம்ப எளிமையாக மாற்றினது இது எல்லாத்துலேயுமே அவருக்கு கீழே விளையாட்டு யார் விளையா எங்கேருந்து விளையாட ஆரம்பிப்பாங்க யார் விளையாடுறதுக்கு வழி தெரியாமல் இருப்பாங்க யார் உச்சம் போதுக்கு வழி தெரியாமல் இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரியான விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து அவங்கள வெளியே எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ பெரிய சாதனை நிகழ்த்திருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு ஒரு பாய்ச்சலாக தான் இருக்குது ஒட்டுமொத்தமாகவே எல்லா துறையிலையும் அதை விட முக்கியமான விஷயம் சமூக நீதி அப்படிங்கிற விஷயத்தில் அது கல்விக்குள்ளே கொண்டு வந்தது விளையாட்டுத் தொழிலையும் கொண்டு வந்தது மிகப்பெரிய பாச்சலாக பார்க்குறேன் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் என்னோட மாவட்டத்தின் சார்பாகவும் அத்தனைக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி